ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். ஏன் முருகனப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை தருகின்றீர்கள்? நான் ஒன்று நினைத்தால் அது வேறொன்று நடக்கின்றது. என் துணையின் விஷயத்தில் நான் ஒன்று நினைத்தேன், ஆனால் அவர் நான் நினைத்த மாதிரியே இல்லையே என்று என்னிடம் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். உன் துணை இப்படி இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று உன் மனதிற்குள் நீ கோட்டை கட்டி வைத்துள்ளாய். ஆனால் உன்னுடைய துணையோ உன் பேச்சை எதுவும் கேட்காமல் அவர் இஷ்டத்துக்கு இருக்கின்றார் என்று நீ மனதளவில் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, அனைத்தும் உன் அப்பாவிற்கு தெரியும். கவலைப்படாதே. கூடிய விரைவில் நீ நினைத்தபடியே உன்னுடைய துணை உன்னிடமே வந்து விடுவார். நீ எவ்வாறெல்லாம் அவரை இருக்க சொல்கின்றியோ அவ்வாறே அவர் உன்னுடனே இருப்பார் தங்கமே. அதற்கான கால நேரத்தை தான் உனக்காக உன் அப்பா நான் உருவாக்கி தருகின்றேன். நினைத்தது உடனே நடந்துவிட வேண்டும் என்று நிச்சயம் நீ எதிர்பார்க்காதே தங்கமே. அதற்கான காலம் வரும் பொழுதுதான் அது நிறைவேறும். உன்னுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நீ பயந்துவிட வேண்டாம். என் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் உனக்கு கொடுக்கின்றேன். பொறுமையாக இரு தங்கமே. உன்னுடைய பொறுமையே உன்னை வாழ வைக்கும். நீ நினைத்த வேலையை விட்டு இப்படி கிடைத்த வேலையில் கஷ்டப்படுகிறோமோ என்று வருந்தாதே. இப்போது இந்த கடமையை விருப்பத்துடன் செய். விரைவில் நீ விரும்பிய வேலையும் உன்னுடைய வாழ்க்கை துணை நீ சொன்னபடியும் நடப்பார். நீ யோசிக்கும் அனைத்தையும் ஒரே நேரத்தில் செயல்படுத்த முயன்றால் குழப்பத்தில்தான் முடியும். ஒரு நேரத்தில் ஒன்றை செயல்படுத்திவிட்டு பின்பு அடுத்த செயலில் கவனம் செலுத்தி முடித்துவிடு. மனம் தெளிவோடு இருந்தால்தான் உன்னால் சரியாக செயல்பட முடியும் தங்கமே. எல்லா பிரச்சனைகளையும் நேரடியாக நான் வந்து தீர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ சிந்தித்தாலே உனக்கான தீர்வு கிடைக்கும். கூடிய விரைவில் உனக்கு பிடித்த வேலையுடனும் உனக்கு பிடித்த உன் துணையுடனும் நீ இருப்பாய். பொருளாதார வசதிகளும் உன்னை வந்து சேரும். தாங்க முடியாததாகத்தான் முதலில் தோன்றும், பின்னர் அதுவே கடந்து போகும். வாழ்க்கை அப்படித்தான். புரிந்து ஏற்றுக்கொள் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை கூடிய விரைவில் நீ நினைத்த மாதிரியே மாறிவிடுவார். அதற்கு நானே பொறுப்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.